இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லார்விசைடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் லார்விசைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லார்விசைடு இருக்குது. அதில் வந்து விவசாயிகள் மத்தியில் இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு தெரியாத ஒரு லார்விசைடு, அதாவது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய விவசாயிகள் மத்தியில் தெரியாத ஒரு லார்விசைடை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம TN விவசாயி மகன் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அதிக அளவு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை பற்றி நம்ம வந்து புது புது மருந்துகளை பற்றி, ரிசல்ட் அதிகமாக தரக்கூடிய மருந்துகளை பற்றி நம்ம புது புதுசாக சொல்லிக்கிட்டே இருப்போம். ரொம்ப உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அதான் என்ன ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா gsp கம்பெனியில் வரக்கூடிய LIGER. இந்த LIGER மருந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2024 வந்த ப்ராடக்ட்டு. இன்னும் மக்கள் மத்தியில் வந்து பயன்படுத்தாத ஒரு ப்ராடக்ட்டுங்க இந்த LIGER. இந்த லைகரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெத்தாக்சி ஃபெனோசைடு வந்து பார்த்தீங்கன்னா 20, குளோரோட்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா 5% எஸ்சி ஃபார்மேட்லையும் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி குளோரோட்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா கோரேஜனுங்கிற பிராண்ட் நேமில் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். புழுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸான மருந்து. இந்த குளோரோட்டோனில் போகிற கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெத்தாக்சி ஃபெனோசைடு வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த மெத்தாக்சி ஃபெனோசைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பயிர் அந்த உங்கள் பயிருக்கு வாங்கி அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட எதிர்ப்பு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிடைக்கும். இப்போ ஏன்னா நீங்கள் வந்து புழுவுக்கு மருந்து அடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் புழு இல்லாமல் இருக்கும், உடனே பார்த்தீங்கன்னா திரும்ப புழு வந்துடும். இந்த மெத்தாக்சி ஃபெனோசைடு சேர்த்து அடிக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து தாங்கக்கூடிய திறன் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஏற்படுத்துதுங்க பயிருக்கு.
இந்த LIGER வந்து என்னென்ன புழுவுக்குலாம் கேட்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்போரர் கேட்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தரில் வரக்கூடிய காய் புழுக்கும் கேட்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லில் தண்டு புழுக்கும் கேட்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலையை கடிச்சு சாப்பிடக்கூடிய புழுக்கும் கேட்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலையில மேயக்கூடிய மேலே உள்ள சிகப்பு கம்பளி புழு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குமுங்க. இந்த LIGER மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கிராப்புக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஸுக்கு யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா புழு எல்லாமே நல்லா கண்ட்ரோல் கிடைக்குதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுமிப்புளியோ அந்த மாதிரி எக்ஸ்போனஸ் ஹெவியான காஸ்ட் இருக்கக்கூடிய மருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த LIGER மருந்து ஒன்றுங்க. இந்த LIGER மருந்து எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 10 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ரெக்கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.3 ml கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 மில்லி அளவில் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 மில்லி அளவில் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுத்த ரெக்கமெண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 மில்லிங்கிற அளவில் கொடுத்துருக்கோம். ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவரை அந்த மாதிரி கிராப்புக்கு யூஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லி அளவில் இந்த லைகரை ரெக்கமெண்ட் பண்ணுவோங்க. அதான் மல்லி கிராப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு புழுக்கும் இந்த LIGER மருந்து யூஸ் பண்ணலாமுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்பு புழு, அதாவது ஜிலேபி புழுன்னு சொல்லுவாங்க, அந்த ஜிலேபி புழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த LIGER மருந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த LIGER மருந்து வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 15 மில்லி யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பயோ மருந்து சேர்த்து யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த LIGER மருந்து என்னென்ன பேக்கிங்கில் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100 மில்லி பேக்கிங்கில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி பேக்கிங் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர் பேக்கிங் அவைலபிள் இருக்குங்க.
இந்த LIGER மருந்து ஆல்ரெடி நீங்கள் யாராவது வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பூச்சிக்கொல்லிகளை பற்றி இல்லை மருந்துகளை பற்றி விதை உரங்களை இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம TN விவசாயி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.